actor Mansoor Ali Khan இவர் கொடுக்குற இன்டர்வியூஸ் ஆகட்டும், இவர் பேசுகிற மேடைகள் ஆகட்டும், ரொம்பவே யதார்த்தமா அதே நேரத்தில் ஃபன்னாக பேசக்கூடிய ஆளு. ஆங்கர்ஸ் கேட்குற கேள்விக்கு தரமான தக் மூமெண்ட் ரிப்ளை கொடுத்து கலாய்ச்சி விட்டுருவாரு.
நீங்க அதுக்கப்புறம் சீமான் சார் கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணீங்களா சார்?
ஏப்பா அவர் என்ன ரம்பாவா நக்மாவாப்பா?
அப்படி மன்சூர் அலிகான் கொடுத்த 3 தரமான தக் மூமெண்ட்ஸ் ரிப்ளை இதோ உங்களுக்காக.
இந்த கடலை போட ஒரு பொண்ணு வேணும், நல்லா ஓடும், கண்டிப்பாக ஓடும். இந்த பொண்ணு நல்லா இருக்குது, கடலை போடுற மாதிரி தான் இருக்குது.
சார், இவ்வளோ வருஷம் சினிமா லைஃபை நீங்க எப்படி சார் இது திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
நான் எங்க திரும்பி பார்க்குறேன்?
சில பேர் வந்து கிண்டல் பண்ணி கருத்துக்களை பதிவிடுறாங்க இல்லையா?
கிண்டலா? என்ன கிண்டல் பண்ணிருக்காங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க. Come on come on come on.
இல்ல.
கிண்டல்னா நமக்கு சுண்டல் சாப்பிட்ற மாதிரி.